இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அனைவர் மீதும் உண்டாவதாக. அகப்பொருள் இலக்கணம். ஓர் ஆணுக்கும் ஒரு பெண்ணுக்கும் இடையே ஏற்படும் காதல் உணர்வை மையமாக கொண்டு அகப்பொருள் இலக்கணம் அமைந்துள்ளது. இதில் ஆணை தலைவன் என்றும் பெண்ணை தலைவி என்றும் கூறுவர். தலைவியின் தோழியும் அகப்பொருள் பாடல்களில் முக்கிய இடம் வகிக்கும் ஒரு பாத்திரம். காதல் பற்றி பாடும்போது தலைவன் தலைவி என்றும் பொதுவாக பாடுவார்களே தவிர ஒருவருடைய இயற்பெயரை சுட்டி பாடுவதில்லை. காதல் உணர்ச்சி எல்லோருக்கும் பொது என்பதால் ஒருவருடைய பெயரை சுட்டி பாடுவதில்லை. அகப்பொருள் பாடல்கள் நாடக பாங்கிலான தன்மை கொண்டிருக்கும். எல்லா பாடல்களும் தலைவன், தலைவி, தோழி முதலியவர்களின் யாராவது ஒருவர் கூறுவதாக அமைந்திருக்கும். ஒரே பாடலில் இருவர் மூவர் உரையாடுவது போல இருக்காது. ஒவ்வொரு பாடலுக்கும் திணை, துறை கூறப்பட்டிருக்கும். திணை நிலம் சார்ந்த ஒழுக்கத்தை குறிக்கும். துறை என்பது பாடப்பெற்ற சூழலை குறிக்கும். அகப்பொருள் இலக்கணம் திணை அடிப்படையில் அமைந்து வரும். அகப்பொருள் திணைகள் ஐந்து வகைப்படும். அவை குறிஞ்சித்திணை, முல்லைத்திணை, மருதத்திணை, நெய்தல் திணை, பாலைத்திணை. இந்த ஐந்து திணைகளுக்கும் உரிய அகப்பொருள் இலக்கணம் மூன்று வகைப்படும். அவை முதற்பொருள், கருப்பொருள், உரிப்பொருள். முதற்பொருள். முதற்பொருள் என்பது நிலம், பொழுது ஆகிய இரண்டையும் குறிக்கும். உலகில் உள்ள உயிர்கள் தோன்றுவதற்கும் இயங்குவதற்கும் ஆதாரமாக உள்ளதால் இவற்றை நாம் முதல் பொருள் என்கிறோம். முதற்பொருளானது நிலம், பொழுது என இரண்டு வகைப்படும். தமிழ்நாட்டில் உள்ள நிலப்பகுதியை நாம் ஐந்து திணைகளாக பிரிக்கலாம். அவை குறிஞ்சி, மலையும் மலை சார்ந்த பகுதி; முல்லை, காடும் காடு சார்ந்த பகுதி; மருதம், வயலும் வயல் சார்ந்த பகுதி; நெய்தல், கடலும் கடல் சார்ந்த பகுதி; பாலை, மணலும் மணல் சார்ந்த பகுதி. அடுத்து நாம் பார்க்க இருப்பது பொழுது. பொழுது என்பதை காலம் என்று சொல்லலாம். பொழுதை சிறுபொழுது, பெரும்பொழுது என இரண்டு வகைகளாக பிரிக்கலாம். சிறு பொழுது என்பது ஒரு நாளின் காலப்பிரிவுகள். அதாவது ஒரு நாளை ஆறு கூறுகளாக பிரித்தால் நமக்கு சிறுபொழுது கிடைக்கும். அவை என்னவென்று நாம் பார்ப்போமா? வைகறை. வைகறை என்பது விடியற்காலத்தை குறிக்கும். அடுத்தது காலை, காலை நேரம். நண்பகல் உச்சி வெயில் நேரம். ஏற்பாடு சூரியன் மறையும் நேரம். மாலை முன் இரவு நேரம். யாமம் நள் இரவு நேரம். இதில் காலை என்பது காலை ஆறு மணி முதல் பத்து மணி வரை. நண்பகல் என்பது காலை பத்து மணி முதல் இரண்டு மணி வரை. ஏற்பாடு என்பது பிற்பகல் இரண்டு மணி முதல் ஆறு மணி வரை. ஏற்பாடு என்றால் எல் என்றால் ஞாயிறு, பாடு என்றால் சூரியன் மறையும் நேரம். அதனால் எல் ப்ளஸ் பாடு ஏற்பாடு என்று அழைக்கப்படுகிறது. அடுத்ததாக மாலை. மாலை என்பது ஆறு மணி முதல் இரவு பத்து மணி வரை உள்ள நேரம். யாமம் என்பது இரவு பத்து மணி முதல் இரவு இரண்டு மணி வரை. வைகறை இரவு இரண்டு மணி முதல் காலை ஆறு மணி வரை. இந்த ஐந்து நிலத்திற்கும் பெரும்பொழுதும் சிறுபொழுதும் ஒன்று போல வராது. இப்பொழுது நாம் பெரும்பொழுதை பார்ப்போம். பெரும்பொழுது என்பது ஒரு ஆண்டின் காலப்பிரிவு. ஒரு ஆண்டில் உள்ள பன்னிரண்டு மாதங்களையும் ஆறு பிரிவுகளாக பிரித்தோம்னா இது நீண்ட காலப்பிரிவாக இருக்கிறதுனால இதனை நாம் பெரும்பொழுது என்கிறோம். சித்திரை, வைகாசி இது இளவேனிற் காலத்தை குறிக்கிறது. ஆனி, ஆடி முதுவேனிற் காலத்தை குறிக்கும். ஆவணி, புரட்டாசி கார்காலத்தை குறிக்கும். ஐப்பசி, கார்த்திகை குளிர்காலத்தை குறிக்கும். மார்கழி, தை முன்பனி காலத்தை குறிக்கும். மாசி, பங்குனி பின்பனி காலத்தை குறிக்கும்.
சிறுபொழுது, பெரும்பொழுது ஆகியவற்றில் அவைகளுக்குரிய திணைகளும் உண்டு. குறிஞ்சி திணை என்று எடுத்துக்கொண்டால் அவற்றுடைய சிறுபொழுது யாமம், பெரும்பொழுதோ குளிர்காலமும் முன்பனிக்காலமும். முல்லைத்திணை என்று எடுத்துக்கொண்டால் அவற்றின் சிறுபொழுது மாலை, பெரும்பொழுது கார்காலம். மருதத்திணை என்று எடுத்துக்கொண்டோமானால் அவற்றின் சிறுபொழுது வைகறை, பெரும்பொழுது ஆறு காலமும். நெய்தல் திணையில் சிறுபொழுதானது ஏற்பாடு, பெரும்பொழுது ஆறு காலமும். பாலைத்திணையில் சிறுபொழுது நண்பகல், அவற்றின் பெரும்பொழுது முதுவேனில். பின்பனி காலத்தையும் இந்த பாலைத்திணை பெரும்பொழுதாக கொண்டு வரும். அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது கருப்பொருள். கருப்பொருள் என்றால் என்ன? நிலமும் பொழுதும் ஆகிய இரண்டு முதற்பொருள்கள் அத்திணையில் உள்ள சூழலை தீர்மானிக்கின்றன. இவற்றின் காரணமாக ஒவ்வொரு திணையிலும் சூழல் வேறுபட்டுள்ளது. ஒவ்வொரு திணையில் வாழும் மக்கள், அவர்களின் தொழில், உணவு, பொழுதுபோக்கு, அந்த நிலத்தில் உள்ள மரங்கள், பறவைகள், விலங்குகள், நீர்நிலை முதலியவற்றை நாம் கருப்பொருள் என்கிறோம்.